எண்ணூறு, கடலூர், தூத்துக்குடி மொத்தமா முடிச்சுட்டான். முழுக்க நச்சு ஆலைகள் தான். நீங்க ஆழமா நீங்க நுட்பமா கவனிச்சுக்கணும். எளிய மக்கள் எவன் குரலற்றவனா இருக்கானோ, எவன் அதிகாரமற்றவனா இருக்கானோ, எவன் அரசியல் வலிமையற்றவனா இருக்கானோ, அவன் வாழ்விடம் எங்க இருக்குதோ அங்குதான் இந்த நச்சாலைகளை வைப்பான். கடலூர் மீனவன் இருக்கிறது, எண்ணூர் மீனவன் இருக்கிறது, தூத்துக்குடி மீனவன் இருக்கிறது, அங்க ஸ்டெர்லைட், அங்க அணுல. நீ எழுதி வச்சுக்க, எல்லா நச்சாலைகளும் எவன் எளிய மக்களோ, எவன் குரலற்றவனோ, அதிகாரமற்றவனோ அங்கதான் நிறுவப்படும். நம்ம கத்துற எவனா கேட்க வரவன் வரமாட்டான். ஆனா இனி வருவான். ஏன்? நான் உன் கூடவே இருப்பேன், ஒரு பய தப்பிச்சு போக முடியாது. இங்க ஐயா முதல்ல நான் வந்து பார்த்துட்டு போனேன். நான் வந்து தம்பிகிட்ட சொல்லிட்டு போனேன், டேய் ஒரு போராட்டத்தை தேதி குறிச்சிட்டு சொல்லு, நம்ம போராடுவோம். அதுக்குள்ள அது வெள்ளம் வந்து தூத்துக்குடியே அழிஞ்சு போச்சு. உங்களால நம்ப முடியாது. தூத்துக்குடியை மறுபடியும் நம்ம உருவாக்கணும். ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒரு பத்து நாள் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். திடீர்னு இங்க இந்த அமோனியா வாயு கசிஞ்சிருச்சுன்னு சரி இந்த கிளம்புவோம்னு. அதுக்குள்ள ஐயா விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டாங்க. வந்து நேற்று முழுக்க அதுல போயிடுச்சு. காலையில கிளம்பி வந்துட்டேன். இனி இங்க இங்கதான் இருப்பேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாத. நீங்க சொல்ற மாதிரி இறுதி வரை போராடுறதுலாம் இல்ல, நீ மூடுற வரை போராடுறோம். ஐயா அப்துல் கலாம் சொல்றாருல, உன்னால முடிகிற வரை போராடாதடா, நீ நினைக்கிறது முடிகிற வரை போராடுறான்றாரு. நாங்க இதை மூடணும், அவ்வளவுதான் எங்களுக்கு வேலை. நீ எதுக்கு சீமான் அதிகாரத்துக்கு வர துடிக்கிற? இதுக்கு தான்டா, இதுக்கு தானே வர துடிக்கிற, இதுக்குத்தான். எனக்கு இந்த ஒரு நிலம்தான் இருக்கு, நான் இதை விட்டுட்டு போக முடியாது. இது மீனவன் பிரச்சனை, எண்ணூர்ல வாழ்ற மக்களின் பிரச்சனை கிடையாது. இது என் பிரச்சனை, இது என் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை. என்னை விரட்டி விரட்டி திரத்தி திரத்தி அடிக்கிறாங்க. எல்லா இடங்களையும் அடிச்சு அடிச்சு என் வாழ்விடத்துல பறிச்சு பறிச்சு என்னை வாழ்வு வாழ இடமற்றவனா என்னை தள்ளுற. ஆதி குடிகள் எங்களை வந்து அந்த ஆத்துக்கரையில இருந்தவன அப்புறம் தூக்குற. செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்தை தூக்கி தள்ளி விட்டுற. அந்த இடத்தை யார் கொடுப்பாங்க கேட்கிற ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன். இந்த நிலத்திலே காலங்காலமாக வாழ்ந்த எங்களை மக்களை வாழ்விடத்தை விட்டு அப்புறப்படுத்த நினைக்கிறேன். இப்ப நீ நெருக்கடி என்ன பண்ணுவா, இந்த ஒற்றை ஆலைக்கு இந்த இடத்தை விட்டு நீங்க எல்லாம் வெளியே இருங்கன்னு சொல்லுவேன். அதானே சொல்லுவேன். இப்போ நீ எங்களை வாழ முடியாது, சுவாசிக்க முடியாது, வேற இடத்துக்கு போங்க, வேற இடத்துக்கு போங்க. இந்த ஆட்டம்லாம் இன்னும் ரெண்டு வருஷம் அதிகபட்சம் ஆடுவீங்களா? ரெண்டு வருஷம் கடல்ல என்ன கொட்டிடுச்சு, எண்ணூர்ல அந்த அங்க போய் கொட்டிச்சு, அந்த பகுதியில கொட்டிச்சு, இப்ப இப்படி இல்ல போகுது. அது கப்பலோட கப்பல் மோதி கொட்டிடுச்சுன்னாங்க. இந்த தம்பி ராகவேந்திர லாரன்ஸ் ஒரு படத்துல சொல்லுவா, அப்படி பேய்க்கும் பேய்க்கும் சண்டைங்கிற மாதிரி கப்பலுக்கும் கப்பலுக்கும் சண்டை மாதிரி மோதி கொட்டிடுச்சுட்டான். கப்பலோட கப்பல் மோதினா எப்படா எப்படா அது தீப்பிடிச்சு எரிஞ்சிரும், அது பண்ணிரும். என்னையா நீ கதை சொல்றான்னு வந்து கேட்டேன். எங்க ஐயா இருக்காருல்ல, எங்க தாத்தா கக்கன், அவரோட பேத்தி தான் அங்க அதிகாரியா இருந்து அதை அள்ளிக்கிட்டு இருந்தாங்க வாலியில. நல்லா கவனிச்சுக்கணும், வாலியில.
வாளியில அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. உலகத்துல மிக சின்ன நாடுகள் என் உடன் பிறந்தார்களே, என்னை பெற்ற பெரியவர்கள் தாய்மார்களே, சின்ன நாடு இப்படி உலங்குருதி தட்டான் பூச்சி மாதிரி ஒரு கிளைடர் விமானத்தை கொண்டு வந்து சர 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 சரன்னு வந்து அப்படியே பொடியை தூவுது. பொடியை தூவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போயிருது. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பாய் மாதிரி அப்படியே அந்த எண்ணெயை சுத்திட்டு போயிட்டான். சின்ன நாடு, நூத்தி முப்பது மக்கள் மக்கள் தொகையை கொண்ட ஒரு வல்லாதிக்கம், மிகப்பெரிய துணைக்கண்டம். தண்ணியில ஓட்டின எண்ணெயை கடல்ல ஓட்டினே வாளி தள்ளிக்கிட்டு இருக்கு. மோடி வெளிநாட்டுல போய் உலக நாடுகள் இந்தியாவை கண்டு வியக்கிறதுன்னு அப்படி. நான் எண்ணூர்ல இருந்து ஆமா கடல்ல ஓட்டின எண்ணெயை வாளிட்டு அள்ளினீங்களா வியக்காம என்ன செய்யும் உலக நாடுகள்? அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தேன், அள்ளிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. நான் கேட்டேன் அந்த அதிகாரிகிட்ட, என்னங்க இப்படி விட்டு போயிட்டு? அதுவே சரியாயிடும். ஏதாடா உங்ககிட்ட சிக்கி நாங்க படுற பாடு. இப்ப இப்ப இந்த எண்ணூர்ல கொட்டிருக்குல்ல, எவனும் ஏற்று பார்க்கல, ஒண்ணும் கண்டுக்கல. இந்த எங்க ஆளுங்க போய் அள்ளி இப்படி காட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது காட்டிட்டு வேண்டியதான். அதுல ஒரு கொக்கு எந்திரிச்சு போகுது, வெள்ளையா பார்த்து உள்ள உள்ள போச்சு, வெள்ளையா கருப்பா, அது பேய். யாரா அது? என்ன என்ன இவங்களுக்கு என்ன பாருங்க, ஒண்ணுதான் இருந்துச்சு எங்களுக்கு கடல். பூமியில உலகத்துல எழுபது விழுக்காடு தண்ணீர் கடல், முப்பது விழுக்காடு நிலம், அதுல சரிபாதி காடு. இத்தனீண்டு இடத்துல வர இந்த மனித பய பண்ற வேலையை பத்தியில கடலை நாசம் பண்ணிட்டான், நிலத்தை நஞ்சம் பண்ணிட்டான், ரசாயன உரம் கந்தண்டா நச்சால அது இது எல்லாத்தையும் கொட்டி இந்த பூமியை நாசம் பண்ணிட்டான். கடல் ஒண்ணுதான் இருந்துச்சு, அதையும் முடிச்சிட்டான். ஒரு திமிங்கலம் செத்து கரை ஒண்ணு வகுத்து அறுக்கிறாங்க, நாற்பது கிலோ கிட்ட பிளாஸ்டிக் இருக்கு. இதுதான் நிலைமை. நாங்க ஏதோ சும்மா எங்களுக்கு வேலை வேலை இல்லாம சொல்லுவாங்கல்ல, என்னடா என்னடா கை அரிக்குதுன்னா காசு வருதும்பா எங்க ஊர்ல. அந்த மாதிரி நாங்க பொழுதுபோக்கா சும்மா பொழுதுபோக்காக வந்து உட்காந்து போராடிட்டு இருக்கல, வாழ்றதுக்கு போராடுறோம். இந்த வேடிக்கையா கடத்தி விட்டு போற வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கேக்குறாங்க, எங்களுக்கு நிவாரணம்லாம் வேணாம், நீதியை சொல்லு. நானே போராடிக்கிட்டு இருக்கேன். பத்து வருஷம் கழிச்சு என் பிள்ளை என்ன பண்ணுவேன்? எனக்கே தண்ணியை நீ போத்தல்ல விட்டுக்கிட்டு இருக்க, இந்த அழுதுகிட்டு இருந்தா இல்ல, இவன் என்ன பண்ணுவேன்? யார் குறவழியாத குடிச்ச கடிச்ச ரத்தத்தை குடிக்கிறதா? இவனுக்கே தண்ணி எங்க இருந்து வரும்? நானே வாழ முடியல, இவன் எங்க போய் வாழ்வான்? அவனுக்காக தான் இப்ப நாங்க போராடிட்டு இருக்கோம். ஆலயம் மூடணும், இல்லைன்னா இந்த அதிகாரத்தை மூடணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நம்ம செய்யணும். இது நான் இழக்கிற இழந்து விட்ட உரிமை, ஏன் உரிமை இது? என் நிலம், இங்க நான் தான் வாழணும். ஆளை எங்க வேணா எடுத்துப்போம். இந்த உரம் எதுக்கு? நான் உரத்தி உரத்தையே மூடணும்ன்ற இயற்கை உரம் ரசாயன உரத்தையும் அழிக்கணும்ன்ற நீ எதுக்கு ரசாயன உரத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்க? அவர் சொல்றாரு, நாலாயிரம் டன் நாலாயிரம் டன் அந்த டேங்க்ல நிறைக்க முடியுமா?
இல்ல நாலாயிரம் டன் அந்த டேங்கு கொள்ளளவு எட்டாயிரமா? எட்டாயிரம் இருக்கிறத சொல்றேன். ஆனா கசிஞ்சதை அவன் ரெண்டாயிரத்தி சொல்லியிருக்கான். இதுக்கே நாங்க இதுக்கே இவ்வளவு தண்டனை. மொத்தமா வெடிச்சதுன்னா நாங்க மட்டும் இல்ல, எண்ணூறு மட்டும் இல்ல, மொத்த சென்னையும் மூட வேண்டியது. நான் பல தடவை சொன்னேன், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த அதானிக்கு நீ கொடுத்துட்ட ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரை கடல்ல எடுத்து கொடுத்துட்டு அவன் துறைமுகம் கட்டுறதுக்கு செயற்கை துறைமுகம் கட்டுவான். அவன் கடல் கல்லை கடலை மூடணும், கல் கொண்டு வரணும். கல்லை எங்க இருந்து கொண்டு வருவான்? என் மலையை நொறுக்குவான். சரி, அதை விடு. இங்க இருந்து இந்த கொசத்தலை ஆறு, கொற்றலை ஆறு, நாங்க கொச்சையா பேசி பேசி கொசத்தலைன்னு சொல்றோம். இந்த ஆறு ஓடி வந்து சென்னையில பெய்யுற மழை நீர்லாம் ஓடி வந்து இந்த கடல்ல கலக்கிற முகத்துவாரம், களிமுகம் சொல்றோம். இந்த முகத்துவாரத்துல அந்த நாய் என்ன பண்ணிட்டான் தெரியுமில? இந்த தண்ணி உள்ள வராம அவன் அவன் இந்த மக்களுக்கு அங்க என்ன நடக்குதுன்னு இந்த மக்களுக்கு தெரியக்கூடாதுன்ட்டு பெரிய மதில் சுவரை கட்டி தடுத்துட்டான். வேணா வாங்க இப்படியே போவோம் பா காட்டுறேன். கட்டி தடுத்துட்டான். எந்த தண்ணி வந்தாலும் திருப்பி சென்னைக்குள்ள போமே ஒழிய கடலுக்குள்ள போகும். இப்படி உலகத்துல எங்கேயாவது அறிவார்ந்த ஆட்சியாளர்களை யாரையாவது நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படி ஏன்னா என் தண்ணி எப்படி கடலுக்கு போகாம தடுத்துட்ட, எத்த உடைடாலும் உடைக்க முடியும். அப்புறம் வெள்ளம் வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சுன்னா இந்த வளர்ச்சி எனக்கு வேண்டாம். விளைநிலங்களை பறிச்சுக்கிட்டு தொழிற்சாலை கட்டுறேங்கிறது, விளைநிலங்களை பறிச்சு ஏர்போர்ட் கட்டுறேங்கிறது, டேய் மானங்கட கேட்கிறேன்டா. சொந்தமா ஒரு பிளைட் வச்சிருக்கலடா. இவ்வளவு பெரிய நாட்டுல சொந்தமா ஒரு பிளைட், ஒரு பிளைட். உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கும் போர், சிக்கிட்டான் படிக்க போன பிள்ளைய கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு ஒரு பிளைட் அனுப்பி கூட்டிட்டு வர முடியல, ஏன்னா பிளைட் கிடையாது. இப்படி ஒரு நாடை பாத்திருக்கீங்களா?
ரொம்ப நடந்து.
சொந்தமா ஒரு பிளைட் இல்லாத நாடு. என் அன்பு தம்பி தங்கைகளே ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறேங்க. இவங்களை எதை வச்சு அடிச்சு வரலாம்னு வச்சு பாருங்க. அந்த இடத்துல சொன்னேன், நான் இருக்கிற வரை நீ ஒரு சங்கலை கூட நட முடியாதுடா, நடவே முடியாது. நீ எழுதி வச்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிற ஏரி, செம்மஞ்சேரி, கல்லு, குட்டை கண்ணு எல்லாத்தையும் மூடி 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 பள்ளிக்கரணை, பழவந்தாங்கல், வேடந்தாங்கல் எல்லா நீர்த்தேக்கங்களையும் ஆக்கிரமிச்சு வீடை கட்டினோன்னு நாங்க வெள்ளத்துல மிதக்கிறோம். அங்க இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குமே இந்த பல பேருக்கு அந்த இதுல பள்ளிக்கரணை இதுல பரந்தூர்ல அந்த இருபத்தி ரெண்டு ஏரியை தூத்துட்டு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறாங்க. நான் என்ன சொல்றேன், நீ ஏர்போர்ட் கட்டணும், ஏர்போர்ட்டி உழணும் ராஜா. விளை நிலங்களை வந்து பறிச்சு ஏர்போர்ட் கட்டக்கூடாது. இருக்கிற மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல பறக்கிறதுக்கு பிளைட் கிடையாது. ஒரே ஒரு விமானம் நம்ப முடியாது அவங்களால, இண்டிகோ மட்டும்தான் இருக்கு. ஒரே ஒரு, அது பிஜேபி சார்ந்த ஒரு சாமியாரோடதுங்க, ஒண்ணுதான் பறக்குது. இதுக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் யாராவது கேட்கணும்? சிப்காட் தொழிற்சாலை மூவாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை பறிக்கிற இந்த தொழிற்சாலையை நிறுவ போற முதலாளியார். நான் இன்னைக்கு வீதியில் நின்று போராடு இந்த தொழிற்சாலையை மூடுன்னு, நான் இந்த வீதியில் நின்று இப்படி ஒரு தொழிற்சாலை கொண்டான்னு போறான்னா நீ கொண்டு வா. நான் மூடுன்னு சொல்றதை திறக்கிறேன், நான் திறன்னு சொல்றதை மூடு. என்ன பைத்தியமா நீங்க? பைத்தியம் ஆயிட்டல பையலோ, எப்படி கொடுமையா இருக்கு பாருங்க.